தஞ்சை மாவட்டம் சக்கராப்பள்ளியில் ஐம்பத்தி இரண்டு வீடுகள் தீயில் எரிந்து நாசமாயின. நள்ளிரவில் ஒரு வீட்டில் பற்றிய தீ மற்ற வீடுகளுக்கு மளமளவென பரவியது. தீ பரவியதை அறிந்து அனைவரும் வெளியேறியதால் உயிரிழப்பு தவிர்க்கப்பட்டது. வீடுகளில் இருந்த நான்கு எரிவாயு சிலிண்டர்கள் வெடித்து சிதறியதாக தெரிய வந்துள்ளது. இந்த விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான வீட்டு உபயோகப் பொருட்கள் எரிந்து நாசமாயின. இரவு நேரம் என்பதால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாலும் உயிரிழப்பு தவிர்க்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு துறையினர் போராடி தீயை அணைத்தனர். இப்பணியில் தஞ்சை, திருவையாறு, ஐயம்பேட்டை, பாபநாசம், கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து வந்த தீயணைப்பு வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டன. தீ விபத்து ஏற்பட்ட இடத்தினை அமைச்சர் துரைக்கண்ணு, ஆட்சியர் அண்ணாதுரை ஆகியோர் நேரில் ஆய்வு செய்தனர். பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் அருகில் உள்ள பள்ளிகள் மற்றும் திருமண மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தீ விபத்தில் தங்களது உடைமைகள், வீடுகள் அனைத்தும் முழுமையாக எரிந்துவிட்டதால் தங்களுக்கு உரிய நிவாரணம் அரசு வழங்க வேண்டும் என்று சக்கராப்பள்ளி மக்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
விபத்து எத்தனை மணிக்கு நடந்துச்சு, எப்படி ஏற்பட்டுச்சுங்கம்மா இந்த விபத்து?
கரெக்டாக பதினொன்றரை மணிக்கு வந்துச்சு. பதினோரு மணி பதினொன்றரை மணிக்கு வந்துச்சு. பதினொன்றரை மணிக்கு இப்ப இப்படியே என்னது பின்னாடி இருந்து வாழைக்கொலையில இருந்து இப்படியே நெருப்பா பத்திக்கிட்டே வந்துச்சு. நாங்க என்ன டக்குன்னு எந்திரிச்சு பிள்ளைகளை மட்டும் தூக்கணும். ஒரு ஜாமான் எடுக்கல, ஒண்ணும் செய்யல, எல்லாமே கருகி போச்சு, எல்லாமே வீணா போச்சு, ஒண்ணுமே இல்லை எங்களுக்கு. பிள்ளைகளுக்கு உடுத்திக்க ஒண்ணும் இல்லை, ரேஷன் கார்டு இல்லை, பத்திரம் இல்லை, ஒண்ணுமே இல்லாம நாங்க இப்ப நிக்கிறோம். எதுவுமே இல்லை எங்களுக்கு.
இப்போ உங்களுக்கு இப்போதைக்கு தற்போதைய நிலவரப்படி உங்களுக்கு யாருமா எல்லா உதவிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கா?
எங்களுக்கு செய்யறாங்க. துரைக்கண்ணு சார் வந்தாங்க, வந்து செஞ்சாங்க.
ஜமாத்
இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இந்த விபத்தை பத்தி தெரியும்? இந்த விபத்து மூலமா உங்களால என்ன மாதிரியான உதவிகள் இந்த பகுதி மக்களுக்கு செய்யப்பட்டுச்சுங்க சார்?
சார், நான் இந்த இந்த பகுதியில் இந்த ஜமாத் மருத்துவமனைக்கு தலைமை மருத்துவராக இருக்கிறேன். சுமார் அறுபது வீடுகளுக்கு மேலே எரிஞ்சு பெண் ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் என கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு மேலே பாதிக்கப்பட்டு இன்றைக்கி வந்து குடிக்க தண்ணி கூட இல்லாமல், உடுத்த உடை இல்லாமல், உணவு இல்லாமல் ரொம்ப சிரமத்துக்கு ஆளாயிட்டாங்க. இருப்பினும் நாங்கள் ஜமாத்து மூலமாக அவங்களுக்கு வேண்டிய தேவையான உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பள்ளிக்கூடங்களில் தங்க வச்சுருக்கோம், கல்யாண திருமண மண்டபத்தில் தங்க வச்சுருக்கோம். மருத்துவ வசதிகள் வசதிகள் அனைத்தையும் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். அதனால் வந்து இந்த மக்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நாங்கள் பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்த வேளை உணவுக்கு உணவு தயாராகி கொண்டிருக்கிறது. இவர்களை தங்க வைத்து இவர்களுக்கு வீடு வாசல், இவர்களுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் நாங்கள் கொடுக்க ஜமாத் மூலமாக கொடுக்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அப்போ ஜமாத் மருத்துவமனை மூலமாக இவர்களுக்கு மருத்துவ வசதிகள் அனைத்தையும் இலவசமாக வழங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதெல்லாமல் அரசு மருத்துவமனையிலிருந்து சுமார் பத்து டாக்டர்கள் வந்திருக்காங்க. இந்த பகுதி அமைச்சரும் வந்து பார்வையிட்டிருக்காங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர்லாம் பார்வையிட்டு ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இது இப்போ நடைமுறைகள் எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்க. ஆமாம்,
பெரிய அளவு ஏதாவது இன்ஜுரிஸ் ஏற்பட்டு இருந்துருச்சுங்களா சார் இரவு நேரத்தில்?
இல்லை இந்த இருதய நோயாளிகள் ஒரு பெரிய வகையில் யாருக்கும் காயங்கள் ஏற்படல. அதுக்குள்ளே மக்கள்லாம் வெளியாக்கிட்டோம் நாங்கள்.
மக்கள்லாம் வெளியாகிட்டாங்க. இங்கே இருக்கிற வீடுகளில் ஒரு அஞ்சு சிலிண்டர் மட்டும் வெடிச்சிருச்சுங்க. அஞ்சு சிலிண்டர் வெடிச்சதுனால தான் இப்போ வந்து தீ வந்து கட்டுக்கடங்காமல் வீடுகள் நாசமாக போயிடுச்சுங்க. ஒரு அறுபது வீட்டுக்கு மேலே சுத்தமாக எரிஞ்சு தரமட்டமாக ஆயிடுச்சு. மக்கள்லாம் வந்து இப்போ தங்க கூட இடம் இல்லாமல் பள்ளிக்கூடங்கள்லையும் அது நம்ம ஜமாத்துக்கு சேர்ந்த திருமண மண்டபத்துலேயும் தங்கியிருக்கிறாங்க. இதில் படிக்கின்ற மாணவர்களோட பு புத்தகங்கள், அவங்களோட டிசி, பழைய பாஸ்போர்ட்டுகள், அவங்களோட ப புத்தகங்கள், பாஸ்போர்ட் எல்லாமே எரிஞ்சு நாசமாயிடுச்சுங்க. இதெல்லாம் திரும்பி கடை திரும்ப கிடைக்கிறதுக்கு, இலகுவாக கிடைக்கிறதுக்கு அரசு உதவி செய்யணும். நாங்களும் நான் ஜமாத் மருத்துவமனையில் நான் தலைமை மருத்துவராக இருக்கிறதுனால நானும் இதில் முழு மூச்சாக ஈடுபட்டு இவர்களுக்கு இந்த எரிஞ்சு போன தஸ்தாவேஜுகள் திரும்ப கிடைக்கிறதுக்கு நான் முயற்சி செஞ்சு அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்கிறேன்.
அது வந்து எப்படின்னா, வாடகை வீட்டுல உள்ளவங்க இப்போ வந்து அந்த தெருல நாங்க வாடகைக்கு இருக்கிறோம், நாங்களே வாடகைக்கு இருக்கோம் சார். எங்க வீட்டுல உள்ள ஜாமான்லாம் போயிருச்சு. நாங்க வாடகை வீட்டுல இருக்கோங்கிறனால எங்களுக்கு அந்த இடத்துல உள்ள ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இல்ல, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, அடையாள அட்டை இல்ல. ஸோ நாங்க என்ன பண்ணுவோம், எங்களோட பொருளையே நாங்க இழந்துட்டு நிக்கிறோம். எங்களுக்கும் அவங்க ஏதாவது ப்ரொவைட் பண்ணணும். நாங்க வாடகை கொடுத்துட்டு இருந்தா அங்க என்னது சொந்த வீடா இருக்கிறவங்களுக்கும் சரி எல்லாமே அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரணும்.